வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. ரிதன்யாவின் குடும்பம் இந்த சமூகத்துக்கு ஒவ்வொரு படிப்பினைகளையும் சொல்லி கொடுத்துட்டு தான் போயிருக்குங்க. ரிதன்யாவோட கல்யாணத்துக்கு முந்தின நாள் என்கேஜ்மெண்ட் அன்னைக்கு ரிதன்யாக்கு மேக்கப் போட்ட அந்த ஆர்டிஸ்ட்டு அவங்களோட சேனலில் ஒரு வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து ரிதன்யாக்கு அவங்க ஒரு பாட்டு போட்டிருக்காங்க. அது பாட்டு மட்டும் கேளுங்க.
என்னவென்று சொல்வதம்மா வஞ்சியவள் பேரழகை சொல்ல மொழி இல்லை அம்மா.
பயங்கரமா எல்லா பக்கம் வச்சிருக்காங்க. ஸோ எனக்கு வந்து எல்லாருமே வந்து மேக்கப் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டாங்க, ஐயர் பொண்ணு மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டாங்க. ஃபினிஷ் வந்து
கேட்டிங்கல்ல, ரிதன்யாக்கு பண்ண மேக்கப்பு எல்லாருமே சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டாங்களாமா. அதுவும் சூப்பர்னா எப்படிங்க? நயன்தாரா மாதிரி, மீனா மாதிரி, சமந்தா மாதிரி, த்ரிஷா மாதிரி, ஏன் கிளியோபட்ரா மாதிரி கூட இல்லைங்க. ஐயர் பொண்ணு மாதிரி இருக்காமா? இன்னொரு தடவை என்ன கேட்குறீங்களா?
ஸோ எனக்கு வந்து எல்லாருமே வந்து மேக்கப் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டாங்க, ஐயர் பொண்ணு மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டாங்க.
கேட்டிங்களா?
ஃபினிஷ்.
ஐயர் பொண்ணு மாதிரியே இருக்காமா. ஆமா ரிதன்யா, அப்ப நீங்க என்ன பொண்ணு? ஐயர்னு ஒரு சாதியை சொல்லியிருக்கீங்க, நீங்க என்ன சாதின்னு சொல்லாம விட்டுட்டீங்களே, சொல்லியிருக்கலாமே. ஏங்க ரிதன்யா, ஐயர் பொண்ணுங்கன்னா ஒசந்த சாதின்னு சொல்றீங்களா, இல்ல அவங்க அழகா இருப்பாங்க அப்படின்னா அதை கூட கம்பேர் பண்ணி சொல்றீங்களா? ரிதன்யாக்கு இந்த சமூகம் ஒரு விஷயத்த சொல்லி கொடுக்காமலே விட்டுட்டாங்க. ஐயர் பொண்ணு மட்டும் இல்ல ரிதன்யா, நீங்க மட்டும் இல்ல ரிதன்யா, இன்னும் தாழ்த்தப்பட்ட பெண்கள் இருக்காங்கல்ல, நான் உட்பட தாழ்த்தப்பட்ட பெண் தான். நான் உட்பட தாழ்த்தப்பட்ட பெண்கள் எல்லாருமே சமந்தா. உங்களுக்கு இந்த விஷயம் தெரியுமா? நம்மளாம் பிரம்மா கிட்ட பிறக்கவே இல்லை. தலையில பிறந்தாங்கல்ல ரிதன்யா, அவங்க ஆண்கள் ரிதன்யா. அதுக்கப்புறம் தோல், வயிறு, காலு, காலுக்கடியில இவங்க எல்லாருமே ஆண்கள் தான், பெண்களே கிடையாது. இந்த காலுக்கடியில பிறந்தான்ல ஒரு ஆண், அவனுக்கும் கீழே தான் மேலிருந்து வர எல்லா பெண்களும். நம்ம மேலேயே கிடையாது ரிதன்யா, நம்ம எல்லாருமே கீழே தான். அப்புறம் என்னங்க ரிதன்யா ஐயர் பொண்ணு மாதிரின்னு சொல்லிட்டீங்க? சரி ஓகே ரிதன்யா, வேற மேக்கப் மட்டும்தான் ஐயர் பொண்ணு மாதிரி இருக்கணுமா? குணத்துல ஐயர் பொண்ணு மாதிரி இருந்திருக்கலாம்ல ரிதன்யா. எங்க மதுவந்திய பார்த்திருக்கீங்கல்ல? பெண்கள் குஷ்டரோகியாக இருந்தாலும், குடிகாரனாக இருந்தாலும், தலவாரியாக இருந்தாலும் அவனுக்கு பணிவிடை செய்வதுதான் பெண்ணுக்கு அழகு. அதுக்கு பேரு தான் பதிபக்தி. இன்னும் சொல்லணும்னா ஸ்ரீ தர்மம். சாவித்ரி மாதிரி, கண்ணகி மாதிரி, நளாயினி மாதிரி வெளிப்புறங்களில் புருஷனுக்கு இப்படித்தான் இருக்கணும். ஆனா பெட்டில் வந்து யாரா இருந்தாலும் மாதவி மாதிரி தான் இருக்கணும். இதுக்கு பேரு தான் ஸ்ரீ தர்மம். ஆட இப்படித்தான் பெண்களும் இருந்திருக்காங்க, இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஐயர் பொண்ணுங்க மாதிரி இல்ல, ஐயர் பொண்ணுங்களே அப்படித்தான் இருந்தாங்க. ஒருவேளை அந்த கல்யாணம் பண்ணிக்கிட்ட அந்த வயசான கிழட்டு பையன் செத்து கித்து போயிட்டான்னு வச்சுக்கோங்களேன். நீங்க சொன்னீங்கல்ல ஐயர் புள்ள மாதிரி, அந்த ஐயர் புள்ளைக்கு ஒரு 8-10 வயசு இருக்கும்னு வச்சுக்கோங்க. சடனாக அந்த குழந்தையும் ஃபயர் பெட்டில் தான் ஏறி படுத்துக்கணும். அங்கே போய் ஃப்ரீ ஃபயர் தான் விளாடணும். அந்த குழந்தை எரியுது எரியுதுன்னு சொன்னால் சுற்றி நிற்கிறவங்கெல்லாம் தீ சோறா எரியுதுன்னு சொல்லணும். ஐயர் பொண்ணு மாதிரி அப்படி இருந்த பொண்ணுங்க இதெல்லாம் தப்பு, இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு வெள்ளைக்காரன் வந்து சொன்னதும் உடனே மாற்றிக்கிட்டாங்க. வாரன் ஹேஸ்டிங்ஸா இல்லை காரன் வாரிஸா அப்படிங்கிறது எனக்கு கரெக்டாக தெரியல, தெரிஞ்சவங்க கமெண்ட்ல சொல்லிருங்க. அதுக்கப்புறம் அதை எப்படி டெவலப் பண்ணாங்கன்னா, ஃப்ரீ ஃபயர் வேண்டாம், ஹேரை ஃப்ரீ பண்ணிடலாம் அப்படின்னு முடிவுக்கு வந்துட்டாங்க. புருஷன் செத்து போனதுக்கப்புறம் எல்லாம் அப்படியே அப்படியே இருந்தால் நீ கேர்லெஸ்ஸாக இருந்துருவேன்னு அவங்களுக்கெல்லாம் ஹேர்லெஸ் பண்ணிட்டாங்க. அந்த ஹேர்லெஸ் ஆன பிள்ளைங்களுக்கு no good food, no good துணி, ஒன்லி காவி துணி. அதுதான் உசுரோடு இருக்கா நாம் பத்த பிள்ளை ஏனோ இன்னும் தகவ வல்ல அப்படின்னு நம்ம கிருஷ்ணவேணி பாட்டி பாடினாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு காவி அப்படித்தான் இருக்கணும். இப்ப அந்த ஐயர் பொண்ணுங்களே பெரியாரும் அம்பேத்கரும் சொன்னபடி மாறிட்டாங்க. இதோ எங்க மதுவந்தி எடுத்துக்கங்க, ஐயர் பொண்ணு தான், அவங்களும் ஐயர் பொண்ணு தான். ஐயோ தப்பு தப்பு தப்பு, அபச்சாரம் அபச்சாரம், அவங்க சொல்ற மாதிரியே சொன்னோம், நம்மளாம் எதுவும் சொல்லக்கூடாதுல்ல. I'm proud Brahmin, அவங்க ப்ரௌட் பிராமின்க. அவங்க பெரியார் சொல்றதை கேட்டுக்கிட்டாங்க. ஹேரை வளர்த்தி பெரியார் சொன்ன மாதிரி ஹேரை கிராப் பண்ணி அன்மேட்ச் ஹஸ்பண்ட் கூட லைஃபை லீட் பண்ண முடியாதுன்னு சொல்லி டைவோர்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. அந்த ஐயர் பொண்ணு மாதிரி நீங்க இருந்திருக்கலாம்ல ரிதன்யா. ஐயர் பொண்ணு மாதிரின்னு சொன்னதுக்கு காரணம் என்னன்னு எனக்கு இன்னும் புரியல ரிதன்யா. ஆட நம்ம உமா மாமியை எடுத்துக்கங்க, எப்ப மைக்க பிடிச்சாலும் இதைத்தான் சொல்லுவாங்க, I'm a Brahmin, இதுல எனக்கு அவ்வளவு ப்ரௌட் இருக்கு, நாங்க ஒசத்தி, நாங்க ஒசத்தி தான். ஆட அந்த மாமியே ஏதோ சூத்திர பையனை தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்களாமா, அவங்களே மாறிக்கிட்டாங்க. அதாவது ஒசந்த ஜாதின்னு அவங்களே சொல்லிக்கிற மாமி தன்னை விட தாழ்ந்த ஜாதின்னு சொல்லிக்கிறவங்கள கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக அவங்க குழந்தைங்களுக்கு பிளேடு பக்ரின்னு தான் பேர் வச்சிருக்கணும், ஆனால் நல்ல பேர் தான் வச்சிருக்கிறாங்க. இந்த சமூகத்தில் நடக்கிற எல்லா மாற்றங்களையும் முதல்ல ஏற்றுக்கிறவங்க நீங்க சொன்ன ஐயர் பொண்ணுங்க. அந்த ஐயர் பொண்ணுங்க மாதிரி நீங்களும் இருந்திருக்கலாம்ல ரிதன்யா, இங்க வாழ்ந்திருக்கலாம்ல. உங்க கூட இருந்த ஏதோ குமுட்டை சொல்லியிருக்குது ஐயர் பொண்ணு மாதிரி அழகா இருக்கேன்னு. ஆட எங்க கிட்ட கேட்டிருந்தா நாங்க சொல்லியிருந்திருப்போம்ல, அதென்ன ஐயர் பொண்ணு மாதிரி, நீ ஐயர் பொண்ணாவே வாழுன்னு சொல்லியிருப்போம்ல. யார் அந்த கூமுட்டைன்னு தெரியல, அந்த கூமுட்டை கிட்ட நாங்க சொல்லிக்கிறது. அடுத்த கல்யாணத்துக்கு போய் இந்த வார்த்தையை நீ சொல்லிடாதீங்க, நம்மெல்லாம் முதல்ல பொண்ணா இருப்போம், வேணும்னா ஐயர் பொண்ணா மாறிக்கலான்னு சொல்லுங்க. ஐயர் பொண்ணு மாதிரி அழகா இருக்க வேண்டாம். அவ்வளவு ஏன் ரிதன்யா ஐயர் பொண்ணுன்னு சொல்லிட்ட, எங்க டாக்டர் ஷர்மிளா மாதிரி இருந்திருக்கலாம்ல. எவ்வளவு பவர்ஃபுல்லா எவ்வளவு கட்ஸா தனக்கான உரிமை என்னங்கிறத தெரிஞ்சு எது என்ன வழிகாட்டுங்கிறத புரிஞ்சு நீங்க சொன்ன அந்த ஐயர் பொண்ணை தூக்கி அப்படியே குப்பையில போட்டு நான் பெரியார் நினைத்த பெண் அப்படின்னு வந்து நிக்கிறாங்கல்ல.
அந்த ஐயர் பொண்ணா இருந்திருக்கலாம்ல ரிதன்யா. அவ்வளவு ஏன், எங்க ஸ்ரீவித்யா தோழர் இருக்காங்கல்ல, அவங்க பேச்சுல அவங்க ஸ்லாங்கு மாமியே தான். ச்சே, ஐயர் பொண்ணு. ஆனா ஒரு நாளும் அவங்க அவங்கள ஐயர் பொண்ணுன்னு சொல்லிக்கிட்டதே கிடையாது. நான் சுயமரியாதையுள்ள தந்தை பெரியாரின் வாரிசுன்னு தான் சொல்லியிருக்காங்க. எல்லா ஐயர் பொண்ணுங்க கிட்டயும் போய் கேளுங்க, உங்களுக்கு பிடிச்ச தலைவர் யாருன்னு. எல்லா ஐயர் பொண்ணுங்களும் ஒரே மாதிரி சொல்லுவாங்க, தந்தை பெரியார்னு. ஏன்னா பெரியார் சொல்லிக்கிட்டு இருக்கிற பெண் உரிமைகள் அத்தனையும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறது ஐயர், நீங்க சொன்ன ஐயர் பொண்ணுங்க தான், உமா மாமி உட்பட. மனசுக்கு பிடிச்சவனை தான் கல்யாணம் பண்ணுவேன், சாஸ்திரமெல்லாம் கேட்க முடியாது. உமா மாமி இப்பவும் சந்தோஷமா தானே வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஏன்னா உன் மனசுக்கு எது சரின்னு படுதோ, உன் சாஸ்திரத்தை விட, சம்பிரதாயத்தை விட, உன் முன்னோரை விட, உன் விளக்கமாறு வெங்காயத்தை விட உன் அறிவு பெருசு, அதுல சிந்தின்னு சொன்னவர் தான் தந்தை பெரியார். ஆனா நீங்க ஐயர் சொன்னதை ஃபாலோ பண்ணிட்டு ஐயர் பொண்ணுங்க மாதிரி அழகா இருக்கணும்னு மட்டும் நினைச்சிட்டீங்க. நம்ம அழகாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை ரிதன்யாக்களே. நாம் அறிவானவர்கள், சுயமரியாதை உள்ளவர்கள். ஐயர் பொண்ணு மாதிரி அழகா இருக்கிறேன்னு சொல்லியிருக்கீங்க. என்னங்க ரிதன்யா, படிச்ச நீங்களே இப்படி சொன்னதுனாலயோ என்னவோ, நீங்க செத்தது உங்க அப்பாவுக்கு பெருமைன்னு உங்க அப்பாவே சொல்லிட்டாரு. அதுவும் எப்படி சொன்னாரு? ஐயருங்க சொல்லி வச்ச ஒருவனுக்கு ஒருத்திய ஏன் புள்ள ஃபாலோ பண்ணிட்டா, இந்த ஒருவனுக்கு ஒருத்தின்னு சொல்ற டயலாக் எல்லாம் தப்புன்னு நாங்க சொல்லிட்டா உடனே கூட இருக்கிற இந்த தம்பிங்கெல்லாம் ஓடி வந்துருவாங்க, நீங்க பெரிய அரிஸ்டுகள்ல உங்களுக்கு எப்படி இதெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு. உங்களுக்கு எல்லா காதலும் நல்ல காதல் தானே, திருமணம் கடந்த உறவு தானே உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு எங்க மேல ஒரு குற்றச்சாட்டை வச்சு குய்யோ முய்யோன்னு குதிப்பாங்க. செல்ற பைய சீமான் திருமணத்துக்கு முன்னாடியும் உறவு, திருமணத்துக்கு அப்புறமும் திருமணம் கடந்த உறவு, கம்ப்ளைண்ட் பண்ற வரைக்கும் அப்பப்ப உறவு. இதுக்கு புரோக்கர்களா இருக்கிற தம்பிங்களே காசை கொண்டு போய் கொடுப்பாங்க, அண்ணி வச்சுக்கோங்க, அண்ணி வச்சுக்கோங்க, அண்ணி வச்சுக்கோங்கன்னு. அப்படியே உங்க மாமாக்கு, மாமா உனக்கு ஒரு தூது விட்ட அப்படின்னு ஒரு தூதை மட்டும் கொடுங்களேன், அண்ணன் தூங்காம தவிக்கிறாருக்கா. கயல்விழி பக்கத்துல இருந்தாலும் உன் மான்விழிக்காக தானே அண்ணன் காத்துட்டு இருக்காரு. இவங்க சொல்றாங்க எங்களை பத்தி. சாட்டைய விட்டுறலாம், ஒரு நல்ல காரியம்தான் அது நடந்திருக்கு, ஆனா என்ன நோக்கத்துல பண்ணாங்கன்னு தெரியாது, நல்லதாவே நம்ம எடுத்துக்குவோம். அப்புறம் இடுமா வணங்காத்தி ஏதோ பிள்ளைய லவ் பண்ணி அந்த பிள்ளைய வேணான்னு சொல்லியிருக்கான். அது ஏதோ பிரச்சனை, அது பர்சனல் தான். ஆனா அந்த பர்சனல் சாட்டை மொபைல்ல பத்திரமா இருக்குது. இப்போ இவன் ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு வச்சுக்கோங்களேன், ஆனா இவன் மறுபடியும் இந்த பொண்ணுகிட்ட பேசிட்டு இருப்பான். இதுக்கு என்ன பேருன்னு கேட்டா பெரியாரிஸ்ட் தான் சொல்றாங்கோ அப்படின்னு வந்துருவாங்க. பெரியாரிஸ்டுக சொல்றாங்க, நீங்க அதை செஞ்சுட்டு இருக்கீங்க. இவங்க எல்லாம் சேர்ந்து நம்ம மேல பணியை போட்டுட்டு இருக்கிறாங்க. என்னத்த பண்ண. ரிதன்யா சாரிங்க, உங்ககிட்ட பேச வேண்டியதை விட்டுட்டு இவங்க கிட்ட பேச வேண்டியதா போச்சு. ஐயர் பொண்ணுங்க மாதிரி அழகா இருக்க வேண்டியது இல்ல, ஏன் ஐயர் பொண்ணுங்களே அழகா இருக்க வேண்டியதில்லை, அறிவாக இருக்க வேண்டும். அதுக்கு படிக்கணும். பாப்பா பாரதி சொன்ன மாதிரி படிக்க கூடாது. காலையில படிப்பு, மதியானம் பாட்டு, அப்புறம் டான்ஸ், அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. காலையில் படி, கடும்பகல் படி, மாலை இரவு பொருள்படும் படி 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 படி, சங்கத்தமிழ் நூலை படி, அறம் படி, பொருளை படி, அப்படியே இன்பம் படி, அனைத்துமே அத்துப்படி. இப்படி படிச்சோன்னா எல்லா பிள்ளைங்களும் அறிவுள்ள பிள்ளைங்களா இருப்போம். ஐயர் பிள்ளைங்க மாதிரி அழகா இருக்கணும்னு நினைக்க மாட்டோம். உண்மையாலுமே இந்த வீடியோவை பார்த்தப்போ மனசைவே உருக்கி விட்டுருச்சு. கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்குமாச்சும் ஐயர் பிள்ளைங்க மாதிரி அழகா இருந்தது சந்தோஷப்பட்டீங்க. கல்யாணத்துக்கு அப்புறமாச்சும் அறிவுள்ள பெண்ணா இருந்திருக்கலாம்ல ரிதன்யா. அறிவுள்ள பெண்ணா இருந்திருந்தா ரிதன்யா இப்படி பேசியிருக்கவும் மாட்டாங்க, அந்த முடிவை எடுத்திருக்கவும் மாட்டாங்க. ஸோ நாம இனி அறிவுள்ள பெண்களாக மட்டுமே பேசுவோம், பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.